ANDAVAR HERB channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ANDAVAR HERB சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். வீட்டில் தெய்வீக சக்தி பெற நிலைத்து இருக்க வழிமுறைகளை பற்றித்தான் தெரிந்து கொள்ள போகிறோம். ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருந்தாலும் இந்த பதிவுகளில் தெய்வீக சக்தியை தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த தெய்வீக சக்தியை அதிகரிக்க வீட்டில் கண்டிப்பாக இதை செய்தே ஆகணும்னா கண்டிப்பாக இதை செஞ்சே ஆகணும். ஏன்னா தெய்வீக சக்தி பெறணும்னா இதை செஞ்சு தான் ஆகணும். சரிங்களா வியூவர்ஸ்? வீடு பெரியதாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் கூரை வீடாக இருந்தாலும் தகர வீடாக இருந்தாலும் ஓட்டு வீடாக இருந்தாலும் பெரிய மாளிகையாக கூட இருக்கட்டும், தெய்வீக சக்தி நிறைந்து இருப்பதை நாம் உணர முடியும். நம்ம ஒரு வீட்டுக்கு போனால் அங்கே சொன்ன இந்த தெய்வீக சக்தி இருந்தால் அதிக நேரம் அங்கே இருக்கணும்னு தோணும். சரிங்களா? ஒரு சில வீட்டில் பெரிய வீடாக கூட இருக்கட்டும், பங்களாவாக கூட இருக்கட்டும், எப்படா இந்த வீட்டை விட்டு போவோம் என்று நமக்கு உணர்வுகள் வரும். ஏன்னா அங்கே தெய்வீக சக்தி இருக்காது. ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு தெய்வீக அதிர்வலை இருந்து கொண்டே தான் இருக்கும். சரிங்களா வியூவர்ஸ்? அப்போ தெய்வீக சக்தி வீட்டில் அதிகரிக்க செய்ய வேண்டிய 4 விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம வீட்டிற்கு யாராவது வந்தாலும் உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தி அதிர்வு அலை நிறைந்திருக்குன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த இப்படி பல வீடுகளில் நாம் சார்ந்திருப்போம், அங்கே போயிருப்போம். இப்படி தெய்வீக சக்தி அதிர்வலை வீடுகள் இருக்கும் வீட்டிற்கு நம்மளை உட்கார சொல்லும், அதிக நேரம் இருக்க சொல்லும். சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? நம்ம வீட்டிற்கு அது போல் தெய்வீக சக்தி வேணும்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பெரிய பெரிய வீடுகளில் எளிமையான சின்ன சின்ன விஷயங்களை செய்து தான், இந்த எளிமையான விஷயங்களில் தான் நம்ம தெய்வீக சக்தியை தெய்வீக ஆற்றலை நிறைய செய்கிறாங்க ஒரு சில வீட்டுகளில் பார்த்துருக்கீங்களா? அதுபோல தான் நம்ம இந்த வீடியோவில் 4 செயல்களை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம், நான் சொல்ல போகிறேன். சரிங்களா வியூவர்ஸ்? அதாவது தெய்வம் நம்ம வீட்டில் நன்கு வந்து தெய்வீக ஆலை கொடுக்கணும்னா என்ன செய்யணும்? அந்த 4 விஷயங்கள், 4 விஷயம் என்ன இதில் பார்க்கலாமா? அதாவது மந்திரம்.
நம்ம வீட்டில் இந்த 4 விஷயங்களில் ஒன்று வந்து மந்திர ஓசைகள் ஒலிக்கணும். காலையிலும் சரி மாலையிலும் சரி. இப்படி மந்திர ஓசைகள் ஒலிக்கும் பொழுது தெய்வீக சக்தி நம் வீடு ஃபுல்லாக நிறைந்திருக்கும். மந்திர ஓசைகள் என்றால் என்ன? நல்ல அழகான தெய்வீக பாடல்களை ஒலிக்க செய்வது. இதை காலை மாலை 2 வேளையும் இதை ஒலிக்க செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்வது தான் இந்த மந்திர ஓசைகள் ஒலிக்க செய்வது. இப்போ பார்த்தீங்கன்னா சிவபுராணம் பாராயணம் செய்வது, கந்த சஷ்டி கவசம் ஒலிக்க பாட செய்வது, காலையிலும் சுப்பிரபாதம் ஒலிக்க செய்வது, இப்படி கந்த கவசம், சண்முக கவசம், இந்த மாதிரி எவ்வளவோ பதியங்கள் இருக்கு. இதில் தேவாரம், திருவாசகம், திருமுறைகள், இப்படி ஏகப்பட்ட நமக்கு இந்த விஷயங்கள் தெய்வீக சக்தி நிறைந்த ஏடுகள் இருக்கு. இதில் அது நமக்கு தெரியுமோ தெரியாதோ அதை நம்ம வீட்டில் ஒலிக்க செய்ய வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா காலையிலும் மாலையிலும் இப்படி நம்ம படிக்க செய்யணும். இப்படி நம்ம காலை மாலை படிக்க முடியல, நான் வேலைக்கு போகிறேன், எங்கள் வீட்டில் இதெல்லாம் செய்ய முடியாது, அதுக்கு பதிலாக வேறு என்ன செய்யணும்னு ஒவ்வொருத்தருக்கு தோணும். அப்போ என்ன செய்யலான்னா, நம்ம வீட்டிற்கு இப்படி நம்ம தெய்வ சக்தி நிறைந்த ஆடியோக்கள் இப்போ எவ்வளவோ நமக்கு அட்வான்ஸாக இருக்குது. அந்த மாதிரி ஆடியோக்களை நம்ம வீட்டில் காலையிலும் மாலையிலும் ஒலிக்க செய்தாலே போதும். அல்லது காலையிலும் மாலையிலும் இந்த மந்திரங்கள் நிறைந்த புஸ்தகங்கள் நம்ம ஏடுகளை காலையிலும் மாலையிலும் வாசித்தாலும் தெய்வ சக்தி கூடும். சரியா விவஸ்? இப்படி இரண்டாவது விஷயம் என்னவென்றால், நமது வீட்டில் காலையிலும் மாலையிலும் சாம்பிராணி புகை போடுதல். அதாவது சாம்பிராணி புகை போடும் பொழுது நம்ம வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் வராது. தெய்வீக சக்திகள் நிறைந்திருந்தால் கெட்ட சக்திகள் ஓடிவிடும். சரிங்களா? இந்த சாம்பிராணி புகை போடும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரிகள் எது பண்ணாலும் சரி, நம்ம கெட்ட சக்திகள் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் சரி, இந்த சாம்பிராணி புகை போடும் பொழுது அது கெட்ட சக்திகள் நம்ம வீட்டை விட்டு ஓடிடும், தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும். மூன்றாவது விஷயம் விளக்கேற்றுதல். இப்போ இதை பார்த்தீங்கன்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் காலையிலும் மாலையிலும் கண்டிப்பாக வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். இப்படி விளக்கேற்றும் பொழுது நம்மளது சூரிய சக்தி அதிகமாக அந்த ஆற்றலை பெற்று நாம் வீட்டில் அதிக நேர்மறை ஆற்றலை பெற்று நம் தெய்வீக சக்தி அதிகமாக நிறைந்திருக்க செய்யும். சரிங்களா? நாலாவது விஷயம் மணியடித்து பூஜை செய்தல். இப்படி நம்ம வீட்டுகளில் காலையிலும் மாலையிலும் செயலியாட்டியும் மாலையில் கண்டிப்பாக மணியடித்து பூஜை செய்தே ஆக வேண்டும். இப்படி செய்தால் தான் நம்ம வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல் அதிகமாக நிறைந்திருக்கும், தெய்வீக ஆற்றல் நிறைந்திருக்கும். இப்படி நிறைந்திருப்பதை பார்த்து தான் நம்ம வீட்டில் மற்றவங்கள் வரும்பொழுது நம்ம வீட்டில் அதாவது தெய்வீக அலை இருப்பதை அவங்களே உணர்வாங்க. எப்படின்னா வீடு வந்து சாதுவாக இருக்கும். அந்த வீட்டில் உட்காந்தாங்கன்னா எந்திரிச்சு போக மனசு இருக்காது. இப்படி நான்கு விஷயங்களை செய்யும் பொழுது அதாவது தெய்வங்களுடைய பாராயணங்களை படிப்பது அல்லது ஆடியோக்கள் மூலமாக கேட்பது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் சாம்பிராணி புகை போடுதல், இப்படி போடுதல். மூணாவது விஷயம் விளக்கு ஏற்றுதல். நாலாவது விஷயம் மணி அடித்து பூஜை செய்தல். இப்படி இந்த நான்கு விஷயங்களை செய்யும் பொழுது தெய்வீக ஆற்றல் நம்ம வீட்டை நிறைந்திருக்கும். நம்மளுக்கு நல்ல ஆற்றல் அலைகளோடு நம்ம குடும்பம் அதாவது நடைமுறையில் நல்லா இருக்கும். சரிங்களா வியூவர்ஸ்? இப்படி நான்குகளை மட்டும் பண்ணிடும். இந்த தெய்வீக சக்தி நிறைந்திருக்க என்ன பண்ணணும் அப்படின்னு ஒருத்தருக்கு கேள்வி வரும். அதுதான் அதாவது இந்த தெய்வீக சக்தி நிறைந்திருக்கிற வீட்டில் அதாவது ஒவ்வொருத்தரும் கோவப்படுவாங்க, கெட்ட வார்த்தையை திட்டுவாங்க. இப்படி திட்டம் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த தெய்வீக சக்தி நிறைந்திருக்க ஆற்றல் அலை வீட்டை விட்டு போயிடும். அதனால அந்த தெய்வீக சக்தி நிறைந்திருக்க வீட்டில் தயவு செய்து கோவப்படாமல் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். அந்த தெய்வீக சக்தியை நிறைந்திருக்க வீட்டில் நிலைத்திருக்க பயன்பெறுமாறு நம்மளை நடைமுறைப்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது இப்போ இந்த நான்கு விஷயங்களை செய்து ஆற்றல் அதாவது தெய்வீக ஆற்றல் அதிகமாக நிறைந்திருந்து நம்ம வீட்டுகளில் கோவப்படும் ஆள் அதாவது ஆட்கள் இருந்தால் அந்த தெய்வீக சக்தி நம்ம வீட்டை விட்டு சென்றுவிடும். சரிங்களா? அப்போ நிலைத்திருப்பதற்கு கோவப்படாமல் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். இப்படி நடந்தால் மட்டுமே இந்த தெய்வீக சக்தி நம்ம வீட்டில் நிறைந்திருக்கும். அப்போ இந்த தெய்வீக சக்தி நிறைந்திருந்தால் மட்டும் போதாது, அதை தினந்தோறும் காலை மாலையிலும் இந்த 4 விஷயங்களை நம்ம நடைமுறைப்படுத்துதல் அவசியம். இது நம்ம தமிழ்நாட்டிலும் சரி, நம்ம மனிதர்களாக பிறக்கும் பொழுது தெய்வ ஆற்றல் பெற்று வாழ்வதே தான் வாழ்க்கை. இப்படி வாழ்ந்தால் தான் வாழ்க்கையில் எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்க முடியும், நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியும், நல்ல விஷயங்களை பார்க்க முடியும். சரியா விவஸ்? இப்போ தெய்வீக ஆற்றலை பற்றி இந்த 4 விஷயங்களை பற்றி பார்த்தோம். அடுத்து இதில் இந்த நான் அஞ்சாவது விஷயம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அஞ்சாவது விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ, அதாவது நடைமுறைப்படுத்தே ஆக வேண்டும். சண்டை போடுதல், கெட்ட வார்த்தைகள் திட்டுதல் மற்றும் கோபப்படுதல், மற்ற எக்ஸ்ட்ரா அதாவது கெட்ட விஷயங்கள் நம்ம வீட்டில் எதுவும் நடந்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது மிக மிக அவசியம். இந்த 4 விஷயங்களை கஷ்டப்பட்டு நம்ம தெய்வீக ஆற்றலை பெற்றும் பிரயோசனம் இல்லாமல் போய்விடும். அதனால் இந்த தெய்வீக சக்தி நிறைந்திருக்க இந்த 4 விஷயங்களையும் நடைமுறையில் நடந்து கொள்ளுங்கள். அந்த ஐந்தாவது விஷயத்தையும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். சரியா விவஸ்? நன்றி, வணக்கம்.